aabuthiran சிந்தாதேவியிடம் இருந்து பெற்றுக்கொண்ட அமுத சுரபியைக் கொண்டு ஏழை எளியவரின் பசிப்பினியை போக்கினான். ஆபுத்திரனின் அறச்செயல் விண்ணுலகு வரை எட்டியது. இந்திரன் வரம் கொடுப்பதற்காக ஆபத்திரன் முன் தோன்றினான். ஆனால் இந்திரனை போ என்று கூறி எள்ளி நகையாடினான் ஆபுத்திரன். சினம் கொண்ட இந்திரன் இவன் செருக்குற காரணமான பாத்திரத்திற்கு வேலை இல்லாமல் செய்வேன் என்று சூளுரைத்தான். நாடெங்கும் மழை பொழிந்து பஞ்சம் நீங்கியது. பிச்சை எடுப்பவர் யாரும் இல்லாததால் மழையின்றி பஞ்சத்தால் வாடும் சாவக நாட்டிற்கு கப்பலில் புறப்பட்டான் ஆபுத்திரன். ஆபுத்திரன் கப்பலில் செல்லும் வழியில் மணிப்பல்லவத்தில் இறங்கியபோது அவனை விட்டுவிட்டு கப்பல் சென்றுவிட்டது. மக்கள் யாருமே இல்லாத அத்தீவில் தான் மட்டும் பாத்திரத்தை வைத்துக் கொண்டு உயிர் வாழ்வதா என்று கருதிய ஆபுத்திரன் இப்பாத்திரம் அருளுடையார் கை புக்கட்டும் என்று கூறி அமுத சுரபியை கோமுகி பொய்கையில் அப்பாத்திரத்தை விட்டு உயிர் நீத்தான்.